இறந்தவங்களுக்கு திதி எப்படி பார்க்கறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லித்தரேன். எங்கள் பெரியம்மா வந்து இருபத்தி அஞ்சு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபது கரெக்டாக ரம்ஜான் அன்றைக்கி வந்து இறந்தாங்க. ஸோ இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன தமிழ் மாதம் அப்படின்றத நம்ம நோட் பண்ணணும். இது வந்து வைகாசி மாதம், வைகாசி நோட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வளர்ப்பிறையா தேய்பிறையா அப்படின்றத நம்ம நோட் பண்ணணும். வளர்னு போட்டு இருக்குல்ல, ஸோ இது வந்து வளர்ப்பிறை. அதுக்கு அடுத்தது திதி பார்த்திங்கன்னா திருதியை அப்படின்றது இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கிறோம். இதை டைம் வச்சு பார்ப்பாங்க, அந்தளவு டீட்டெயிலாக எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இருபத்தஞ்சி அஞ்சு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வளர்ப்பிறையில் திருதியை திதி. இந்த திதி இந்த வருஷத்தில் எப்போ வருது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வைகாசி மாதம் நம்ம எடுக்கணும் கரெக்டாக. அப்போ என்ன பண்ணலான்னா இந்த வருஷத்துக்கான மே மாதம் கேலண்டர் நம்ம போயிடலாம். இப்போ இந்த வருஷத்துக்கான மே மாதம் கேலண்டர் இப்போ இதுலேயே கிளிக் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்து சப்மிட் கொடுத்தோன்னா மே மாதத்துக்கான கேலண்டர் வருது. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சித்திரை மாதம், அதனால் சித்திரை மாதம்லாம் தள்ளிடலாம். எப்படியோ ஒரு பதினஞ்சு நாள் கழித்து தான் வைகாசி வரும். வைகாசி ஒன்று வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது தேய்பிறை காட்டுது. தேய்பிறையும் நம்மளுக்கு தேவை கிடையாது, நம்ம பார்க்க வேண்டியது வளர்ப்பிறை. அப்போ வளர்ப்பிறைக்கு நம்ம வரலாம். இது எல்லாமே தேய்பிறையில் தான் இருக்குது. ஸோ அமாவாசை வரைக்கும் தேய்பிறை தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசை முடியுது, வளர்ப்பிறை ஸ்டார்ட் ஆகுது. வளர்ப்பிறையில் திருதியை கரெக்டாக. அப்போ திருதியை என்னைக்கு வருது அப்படின்னா இந்த பாருங்கள், வைகாசி வளர்ப்பிறை திருதியை. ஸோ இந்த டேட்டு தான் கரெக்டான டேட்டு. அப்போ என்றைக்கு வருது? இருபத்தொம்போது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ இந்த வருஷம் இருபத்தொம்போதாம் தேதி கரெக்டாக வருது. இப்படி தான் திதி பார்க்கணும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி.